இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழக அரசு சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தை கடந்த 5ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். லேப்டாப் மேற்புறத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின் உருவப்படம் அச்சிடப்பட்டுள்ளது. இதை விரும்பாத சில மாணவர்கள் அவற்றை அழித்துவிட்டு தங்களுக்கு பிடித்தவர்களின் படங்களை ஒட்டி சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வருகின்றனர். இதுபோல லேப்டாப் மேற்புறம் உள்ள படத்தை நீக்கினால் மாணவர்கள் லேப்டாப்பிற்கான வாரண்டி எனப்படும் பழுது நீக்குவதற்கான உத்தரவாதத்தை பெற முடியாது என எல்காட் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட லேப்டாப்புக்கு ஓராண்டு வாரண்டி சலுகை உள்ளது. அதை பெற லேப்டாப் மேற்புறம் உள்ள படம் கட்டாயம் இருக்க வேண்டும். அதில் உள்ள சீரியல் எண் இருந்தால் மட்டுமே பிரச்சனை இல்லாமல் சர்வீஸ் செய்து தர முடியும். இதில் ஏதேனும் ஒன்று குறைந்தாலும் அரசு வழங்கும் வாரண்டியை பெற முடியாது என அவர்கள் கூறினர். லேப்டாப் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் அரசுடனான ஒப்பந்தத்தின்படி லேப்டாப் வெளிப்புற தோற்றத்திலோ அல்லது முத்திரைகளிலோ மாற்றம் செய்வது ஆல்ட்ரேஷன் என கருதப்பட்டு வாரண்டியை பாதிக்கும் என சொல்கின்றனர். பொதுவாக வாரண்டி பெற லேப்டாப் உட்புறம் சேதமாகி இருக்கக்கூடாது. OS எனப்படும் செயல்பாட்டு தளம் மாறி இருக்கக்கூடாது. சீரியல் எண் இருந்தால் நேரடி வாரண்டி கிடைக்கும் என லேப்டாப் தயாரிப்பு நிறுவனங்கள் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.